என்ன இம்புட்டு நேரமா குளிக்கிற? நல்லா தான் குளிக்குத. ஒரு மணி நேரமா குளிச்சிட்டு இருக்கேனே. நாங்களும் வந்து பேசி எடுத்து சாப்பிடுற நேரமும் வந்துருச்சு. குளிக்கிற குளிக்கிற குளிச்சுக்கிட்டே இருக்கிற.
என் குழந்தைகளுக்கு குளிக்கிறதுன்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குதே. என்ன ஐசு, <laughs> காலேஜ்ல லீவ் விட்டுட்டாங்களா? ஆளே அமைதியா இருக்க, என்ன?
நான் அப்படிதான் தான். நான் குளிக்கணும்னா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரமாவது ஆகும். காலேஜ் போனாலே ஏழு மணிக்கு பாத்ரூம்குள்ள போனா வர எட்டு மணியாவது ஆகும் தான். <laughs> நாங்கெல்லாம் அப்படிதான், எது செஞ்சாலும் ஆற அமர பொறுமையா செய்வோம். ஆமா ஆகும் ஆகும். ஏழு மணிக்கு போகக்கூடியவா Tulasi, எட்டு மணிக்கு தான் புள்ள வெளியே வருவா. கடந்து அதுவும் கத்து கத்துன்னு கடந்து கத்தணும். அறிவு இருக்கா கொஞ்சமாவது? நாளைக்கு ஒரு இடத்துக்கு போயாச்சுன்னா இப்படி ஒன்றரை மணிக்கு இன்னும் குளிச்சாச்சுன்னா நல்லாவா இருக்கும் சொல்லு? கிளி கிளின்னு நல்லா கிளி வாங்கணும். அறிவே இல்ல, வளர்ந்ததுதான் மிச்சம். இதுல காலேஜ் வேற போறா. இந்தா இந்த கறியை வை. சும்மா இருமா, எப்ப வேற கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே. இந்த வீட்டுல ஏன்டா இருக்கேன்ட்டு இருக்குதான். செமஸ்டர் எக்ஸாம் லீவ் விடவே கூடாது இனிமேல். வீட்டுல இருந்து அரைச்சி இதைச்சி இதைச்சி அப்பா நோய் நோய் நோயின்ட்டு முடியல. <laughs> அப்பா பிரியாணி என்ன மனமா இருக்கு. நானாவது செஞ்சேன். அத்தான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன நீ செஞ்சியா? சொல்லுவடி, நல்லாத்தான் சொல்லுவ. ஆஹ் காலை அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு வெங்காயம் தக்காளியை நான் கட் பண்ணி இஞ்சி பூண்டு அரவை எடுத்து அரிசியை வாங்கி சிக்கனை வாங்கி கழுவி பிரியாணி செஞ்சா அவ செஞ்சாலாம். பாரு Tulasi, இப்ப எழுந்திரிச்சு குளிச்சுக்கிட்டு இம்புட்டு நேரம் ஆக்கியிருக்கா, அவ செஞ்சாலாம். ஆஹ் நல்லா செய்வ. ஒரு வெண்ணி கூட போட தெரியாது, வாய்க்கு ஒன்றும் குறவு இல்லை. <laughs> சரி, நாங்க விட்டா இப்படிதான் பேசிட்டே இருப்போம். சாப்பிடுங்க மாப்பிள்ள, சாப்பிடு Tulasi. அட என்ன சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன் போல இருக்கு. <laughs> சாப்பாட்டு நேரத்துக்கு. வாக்கா. அத்தனை எங்க? அத்தனையும் கூட்டிட்டு வேண்டியதானே, மதனெல்லாம் கூட்டிட்டு வேண்டியதானே? சொல்ல தானே செஞ்சேன், நீ மட்டும் வந்திருக்க. இன்னைக்குதான் துணி துவைக்க நேரமாக்கும். நேரத்தையே துவைச்சு எடுத்து போடக்கூடாது, காலையிலே வர வேண்டியதானே. உங்க அத்தாங்க இருக்கா, மாத்திரையை போட்டாரா? காலையில தலைக்கறனாப்ப இருக்குன்னு படுத்திருக்காரு. வருவாரு மதன் கூட பைக்ல. <laughs> என்ன ஐசு, சாப்பாடுலாம் நீ தான் ரெடி பண்ண போல இருக்கு, அங்க வர கேக்குது. ஆமா பெரியம்மா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் தான் செஞ்சேன். <laughs> சும்மா சொன்னேன் பெரியம்மா. அம்மா யாருக்குமே சத்தம் போட்டுட்டு இருக்கு. அம்மா தான் பண்ணுச்சு, நான் இப்பதான் எந்திரிச்சேன். பாவம் தேவை அம்மா தான் பண்ணுச்சு உங்களை மாதிரி. சித்தி நல்லா இருக்கு பிரியாணி. ம் மனமா இருக்குது. செல்ல பார்த்து வச்சிங்களோ யூடியூப்பை பார்த்து? வித்தியாசமா இருக்கு, எப்பவும் பண்ணத மாதிரி இல்ல. சரியா சொல்லிட்டே Tulasi, யூடியூப்பை பார்த்துதான் வச்சேன். இந்த தம்மு பிரியாணி தம்மு பிரியாணி சொல்லுதாருல, அதே மாதிரி செஞ்சு பாப்போமேன்ட்டு செஞ்சேன். நல்லா இருக்குதா? <laughs> நல்லா தான் இருக்கு. வாயில வச்சு பார்த்தேன், நல்லா இருந்து என்றதான் கொண்டு வந்தேன். வித்தியாசமா வைக்கணும்ல, வச்ச மாதிரியே இப்போ வைக்க கூடாதுல்ல. சரி, நாங்க இங்கிட்ட என்ன உங்களுக்கு சாப்பிட ஒரு மாதிரியா இருக்கும், சாப்பிடுங்க. ஐசு எல்லாம் வச்சு கொடு.
ஐயோ, அந்த பால் பாயசம் கடுப்புல வச்சேனே, பால் பொங்குச்சோ என்னமோ, பேச்சு வாக்குல மறந்துட்டேன் பாரு. அத்தா, அக்காக்கு எடுத்து அப்படியே பிரியாணி எடுத்து வாயில ஊட்டுங்க. நான் ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேன். அவங்க தான் போயிட்டாங்கல்ல, ஊட்டுங்க. வேணாம் வேணாம், ஊட்டெல்லாம் ஒண்ணும் வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன்.
பாரு, என் கொழுந்தியே கேக்குதா, நீ வேண்டாங்க. என்ன செய்ய, இப்படிதான் இப்படிதான் ஐசு நடக்குது. ஏதாவது ஆசையாட்டு செஞ்சா வேண்டாம் வேண்டாம் பா. ம் சரி சரி, உனக்கு என்ன ஊட்டுன்னா ஊட்டுதேன், அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
ஐயோ, தாராளமா ஊட்டிக்கோங்க, ஒன்னும் நினைக்க போறது இல்ல. என் தங்கச்சிக்கு தானே, எனக்கு ஊட்டினா என்ன, என் தங்கச்சிக்கு ஊட்டினா என்ன, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கிட மாட்டேன் மாமா. ஊட்டுங்க ஊட்டுங்க. சரி சரி, யாரும் யாருக்கும் ஊட்ட வேணாம், சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாவம் அம்மா அஞ்சு மணிக்கே இஞ்செல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ம் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் காரம் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லா இருக்கு ஐசு, நல்லா இருக்குடி, சாப்பிடேன். இல்ல வேணாங்க்கா, நான் அப்பதே டேஸ்ட் பார்க்கேன் டேஸ்ட் பார்க்கேன்ட்டு ரெண்டு தட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டேன் சுட சுட. அப்பா வயிறு டம்முன்ட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடணும். அத்தா, உங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க தங்கச்சி தானே பூமாரி, நல்லா இருக்காங்களா? காலேஜ்லாம் ஜாயின் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா அக்கா <laughs> கேட்டேன்னு சொல்லுங்க. இன்னும் ரெண்டா அங்க தானே இருப்பீங்க? எனக்கு லீவு தான், நாளைக்கு தான் சேர்ந்து எல்லாரும் கோயிலுக்கு போலாமா? இல்ல இல்ல, குளத்துல போய் குளிக்கலாமா தான், எல்லாரும் ஜாலியா இருக்கும்.
இல்லம்மா, நாளைக்கு காலையில வீட்டுக்கு கிளம்பணும், வந்து நாளாயிருச்சுல்ல. இன்னொரு வருவோம்ல, அப்ப எல்லாரும் சேர்ந்து குளத்துக்கு போவோம்.
ஏன் தான் இருந்ததே இருந்தே இல்ல, நாளைக்கு சாயந்தரம் போங்களேன். காலையில ஜாலி அங்க குளம் இருக்குல்ல, நல்ல தண்ணி போகுதான் மழையில, போய் குளிச்சுட்டு வரலாம் தான். எனக்கு இனி லீவே இருக்காது, செமஸ்டர் எக்ஸாம் முடியுதான் லீவு, மற்ற டைம்ல லீவே இருக்காது. போவோம் தான்.
சரி பாத்துட்டு சொல்லுதே. என்ன காலையில கிளம்புற மாதிரி தான் இருக்குது, காலையில கிளம்பாட்டி போவோம். என்ன என்ன Tulasi?
அக்கா, அத்தா எப்படி நல்லா குணந்தானா? எல்லா இடமும் கூட்டிட்டு போனாரா? நல்லா பேசுவாரா? இல்ல திமிரு பிடிச்சவரா? அப்படிலாம் இல்ல, ரொம்ப நல்ல மனுஷன். அவர் மட்டும் இல்ல, குடும்பத்துல எல்லாருமே நல்ல தங்கமான குணம். ம் அதான் பார்த்தனே அன்னைக்கு மொட்டை மாடியில ரொமான்ஸ். நான் அன்னைக்கு கூப்பிட வந்தேன்ல, நேத்து மாடிக்கு வந்தேன், ஒரே பாட்டு அதுமா இருந்துச்சு. சரின்ட்டு எட்டி பார்த்தா நைட்டி நைட்டி கிஃப்ட் பண்ணாராக்கும். ரெண்டாவது சரி எனத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு கீழே ஓடி வந்துட்டு.
Tulasi மாப்பிள்ள, இந்தாங்க என்னால முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு குக்கர். இந்தாங்க, மறுவீட்டுக்கு ஞாபகமா இருக்கட்டும்ட்டு வாங்கணும். இதுல விசில் அடிக்கிற நேரம்லாம் என் பொண்டாட்டி பேர் சொல்லும், ராணி ராணின்ட்டு.
ஆ நல்லா இருக்கு சித்தப்பா. குக்கர் வீட்டுல இல்லதான். ரொம்ப thanks சித்தி, சொல்லவே இல்லை குக்கர்லாம் வாங்கியிருக்கேன்ட்டு.
ஆமா, சித்தப்பா சொல்ற மாதிரி இந்த குக்கர்ல விசில் அடிக்கிற நேரம்லாம் சித்தி ஞாபகம் தான் வரும். என்ன சித்தி?
அடுத்த வருஷம் ஒரு பேரனோ பேத்தியோ நல்லபடியா வரட்டு வீட்டுக்கு. இந்தாங்க மாப்பிள்ள, வாங்கிடுங்க. ஒரு வாரம் இருந்துட்டு போங்க மாப்பிள்ள. இங்க எங்கேயோ பொருட்காட்சி எல்லாம் போட்டிருக்கானா, போய் சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு போகலாம். ஐயோ இல்லைங்க மாமா, நான் வேலைக்கு போய் பத்து பதினஞ்சு நாள் மேல ஆயிடுச்சு. நாளைக்கு வீட்டுக்கு கிளம்பணும். இன்னொரு தடவை வரையில போகலாம் எங்கேயாச்சும். என்ன?
ஓஹோ, அப்ப நாளைக்கு தான் கிளம்புதீங்களாக்கும். சரி சரி சரிம்மா, இரி காப்பி போடுதேன். ஏக்கா இரி. ஆமா, வந்து நாலு நாள் ஆயிடுச்சுல்ல, அதான் நாளைக்கு கிளம்பணும்னு மாப்பிள்ள சொல்லுதாரு. அதான் கூட இருந்தாலும் ஈங்கன்னு சொல்லுதேன். அவரு இல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரிங்க மாமா, சரிங்க அத்தை, அப்ப போயிட்டு வரோம். சரி ஐசு, போயிட்டு வரோண்ணே, வா வீட்டுக்கு.
அவளாக்கும் நல்லா வந்துருவா. இங்க இருந்தாலே அம்மா வீட்டுக்கு வந்து எட்டி பார்க்க முடியல, இன்னும் நம்ம வீட்டுக்கு அங்க வருவாளாக்கும். நல்லா தான் வருவா. இப்படி சொல்லிட்டேல, கண்டிப்பா நான் வரதான் போறேன் பாரு. அதுவும் சொல்லாம தான் வருவேன், சொல்லிட்டு வரவே மாட்டேன். சர்ப்ரைஸ் ஓடி வருவேன். என்னதான் <laughs> கண்டிப்பா வரேன் தான்.